நம்முடைய மன ஆற்றல், உடல் ஆற்றல் நூறு சதவீதம் அப்படின்னா இதுவரை நம்ம எப்படி இருக்கிறோம், ஒரு சாதாரண மனிதன் எப்படி செயல்பட்டு இருக்கான் அப்படின்னா எயிட்டி பர்சன்ட் எண்பது சதவீதம் மனதை நிர்வாகம் பண்றதுக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்கான். வெறுமனே டுவெண்ட்டி பர்சன்ட் தான் என்ன பண்றோம், வெளி வேலைக்காக செயல்பட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்றோம், இங்க வேலையே இல்லைன்னு முடிவு எடுத்த உடனே இது எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்த உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த எண்பது சதவீதம் சேர்ந்து வெளியே வந்து நம்முடைய செயல் திறன் அதிகமாகும். நம்முடைய வேலைகள் எல்லாம் நாம் இருக்கிறதே அகத்தில் தான் இருக்கிறோம், இங்க இருந்தா எல்லாமே பார்க்கிறோம். அகம் சார்ந்து அகத்தில் வேலை இல்லை, புறம் சார்ந்த அகத்தில் வேலை இருக்கு.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
நம்ம சைக்காலஜிக்கலாகவும் சில பிரச்சனைகள் இருக்குது, பிசிக்கலாகவும் சில பிரச்சனைகள் இருக்குது. நமக்கு வந்து ஒரு பிரச்சனையை அணுகும்போது எங்க ஒரு பிரச்சனை அணுகுனாலும் ரெண்டு ரெண்டு பிரச்சனை வருது. என்னன்னா, ஒன்று வெளியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்னொன்று அதனால அகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை. அதை சால்வ் பண்ணுமே, இப்படி கஷ்டமா இருக்குது, எனக்கு இப்படி நோக்கடிச்சிட்டானே, எனக்கு இவ்வளவு வருத்தமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, இதெல்லாம் சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். இதுல சைக்காலஜிக்கல் ப்ராப்ளத்துக்கு நம்ம தரப்புல ஒண்ணுமே செய்ய தேவையில்லை, அது நேச்சர், அங்க வேலையே இல்லை. பிசிக்கலா நம்ம என்ன பண்ணணும், நமக்கு என்ன வேலை இருக்குன்னு பார்க்கறது தான் நம்முடைய நமக்கான வேலை. இதை புரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்முடைய எனர்ஜி என்பது நூறு சதவீதம்னு வச்சுக்கோங்க. நம்முடைய மன ஆற்றல், உடல் ஆற்றல் நூறு சதவீதம் அப்படின்னா இதுவரை நம்ம எப்படி இருக்கிறோம், ஒரு சாதாரண மனிதன் எப்படி செயல்பட்டு இருக்கான் அப்படின்னா எயிட்டி பர்சன்ட் எண்பது சதவீதம் மனதை நிர்வாகம் பண்றதுக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்கான். மனசை அப்படி வச்சுக்கணும், இது நடந்தா கூட நான் வந்து அமைதியா இருக்கணும், இது நடந்தா கூட கோவப்படக்கூடாது, இது நடந்தா கூட பயப்படக்கூடாது அப்படின்னு நம்முடைய எனர்ஜியில எயிட்டி பர்சன்ட் என்ன பண்றோம், உள்ளுக்குள்ள நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கோம், மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். வெறுமனே டுவெண்ட்டி பர்சன்ட் தான் என்ன பண்றோம், வெளி வேலைக்காக செயல்பட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்றோம், இங்க வேலையே இல்லைன்னு முடிவு எடுத்த உடனே இது எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்த உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த எண்பது சதவீதம் சேர்ந்து வெளியே வந்து நம்முடைய செயல் திறன் அதிகமாகும்.
எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது தேவை, எப்படி செயல்படணும். இப்போ இந்த ஒரு இடத்துல நான் நீங்கள் ஒரு முப்பது பேர் இருக்கிறீங்க, நான் உங்ககிட்ட ஒரு கம்யூனிகேட் பண்ணுறேன் ஒரு விஷயத்தை, எப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். என் கவனம் ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. எனக்கு உள்ளுக்குள்ளே கூட எனக்கு வருது என்னன்னா, நம்ம தப்பாக சொல்லிடுவோமோ, இங்கே வந்திருக்கிறவங்கள வந்து என்னை விட படிச்சவங்களா இருப்பாங்களோ, இப்போ இவங்க வந்து நாம் பேசுறதுல கம்ப்ளைண்ட் கண்டுபிடிச்சிருவாங்களோ, இல்லை நான் ஏதாவது தவறான வார்த்தையை பயன்படுத்தணும், உள்ளே பார்த்தேன்னா நான் கொலாப்ஸ் ஆகிடுவேன். நான் உள்ளுக்குள்ளே நிர்வாகம் பண்ணுறேன்னு அர்த்தம். நான் என்ன பண்ணுறேன், உள்ளே எப் எனக்கு பயம் வரட்டும், வருத்தம் வரட்டும், ஒரு ஒரு நடுக்கம் வரட்டும், என்ன வேணா வந்துட்டு போட்டும். ஸோ அது எப்படி இருந்தால் எனக்கு ஓகே தான். ஏன் கவனம் என்ன ஆகுதுன்னா வெளியே வந்துட்டேன். இப்போ இந்த முப்பது பேர் இருக்காங்க, இவங்க எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு போகணும். இவங்களுக்கு வந்து சந்தேகமே வரக்கூடாது. அப்புறம் எப்படி கம்யூனிகேட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு இங்கே ஃபோக்கஸ் பண்ணும்போது எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, எப்படி பேச வேண்டுங்கிற ஒரு எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிட்டே இருக்கு. ஸோ நான் அதை உங்களுக்கு கம்யூனிகேட் பண்றேன். என்னுடைய கவனம் என்பது ஒண்ணுதான் இருக்கு. நமக்கு யாருக்குமே அட்டன் டைம்ல ரெண்டு கவனம் கிடையவே கிடையாது. ஒன்று சொல்லுவாங்க எட்டு கவனகர் ஏதோ சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க கூட பார்த்தீங்கன்னா அட்டன் டைம்ல எட்டை கவனிக்கல, அவங்க சடனா மாறிட்டு இருக்காங்க. இங்க உங்க பேர் என்னன்னு கேட்பாங்க, இங்க உங்ககிட்ட உங்களுக்கு என்ன ஒரு விஷயத்தை பேசுவாங்க. அவங்க வந்து எதுலையுமே தங்காம டக் டக் டக்குன்னு சேஞ்ச் ஆகி எட்டு தான் கவனிப்பாங்களே தவிர ஒரே நேரத்துல எவராலும் எட்டு கவனிக்கவே முடியாது. நம்முடைய கவனம் என்பது ஒண்ணுதான், ரெண்டு கிடையாது. அந்த கவனம் நம்ம அகத்துக்கு போகாம புறத்துக்கு வந்ததுன்னா எப்படி செயல்படணுங்கிற எண்ணம் வரணும். ஒரு சூழ்நிலை எப்படி செயல்படணும், என்ன பண்ணணுங்கிற எண்ணம் வந்துடும். உள்ள போச்சுன்னா உள்ள அடைவிடமே கிடையாது. நம்முடைய பயம் உள்ள போனா என்ன ஆயிடும், கொலாப்ஸ் ஆயிடும், போயிட்டே இருப்போம். இன்ஃபினிட்டி தான் உள்ள. நீங்க வெளியே கவனிச்சீங்கன்னா இந்த அகம் வந்து உங்களுக்கு உதவிக்கு வந்துடும். சரி, இப்போ நம்ம சொல்றோம் உள்ள அகத்தளவில் வேலை இல்லைன்ட்டீங்க சார். இப்போ வந்து நான் ஒரு வேலையை செய்யணும்னா கூட திட்டமிடணும், பிளான் பண்ணணும். அது அகத்தில் தானே பண்றோம். எத்தனையோ வேலைகள் அகத்தில் தானே பண்றோம். இப்போ நீங்க இந்த முகாம் வரணும்னா கூட இந்த முகாம் எப்படி ரிஜிஸ்டர் பண்றது, எப்படி கார்ல வரலாமா, பஸ்ல, இதெல்லாம் நம்ம உள்ளதான் நினைக்கிறோம், அப்படி வேலையெல்லாம் போகும். இங்கே தான் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அகத்துல வேலை இருக்குது, அகம் சார்ந்து அகத்துல வேலை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. நம்முடைய வேலைகள் எல்லாம் நாம் இருக்கிறதே அகத்துல தான் இருக்கிறோம், இங்க இருந்தா எல்லாமே பார்க்கிறோம். அகம் சார்ந்து அகத்தில் வேலை இல்லை, புறம் சார்ந்த அகத்தில் வேலை இருக்கு. இது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு மனதை நிர்வாகம் செய்யும் எந்த வேலையும் இல்லை. ஆ, மனதை கொண்டு இந்த உலகை நிர்வாகம் செய்யும் வேலை நமக்கு இருக்கு. நாம் எதிர்கொள்ளும் வேலைகளை நிர்வாகம் செய்யக்கூடிய வேலைகள் நமக்கு இருக்கு. உதாரணத்துக்கு இந்த கண்ணு இருக்கு இல்லையா, கண்ணை கொண்டு கண்ணுக்கு ஏதாவது வேலை இருக்கா?
கண்ணை வச்சே கண்ணுக்கு செய்ய வேண்டியதாக இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. ஆனால் அந்த கண்ணை ஒன்று தான் உலகத்தையே பார்க்குறோம். அது மாதிரி மனசை கொண்டு மனசுக்கு எந்த வேலையுமே இல்லை. மனசை கொண்டு வெளியில தான் நமக்கு நிறைய வேலை இருக்கு. அப்ப மனசு எப்படி இருக்கணும்? அங்கதான் எந்த வேலையும் இல்லைன்னு நம்ம என்ன பண்ணணும், அது எப்படி வேணா இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம அங்கே நம்ம நம்ம திறந்துடணும். அதை சரி பண்ற வேலை நமக்கு கிடையவே கிடையாது. என்ன சொல்லணும்னா, இந்த மனித குலத்திற்கு மனம் என்பது இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் ஒரு கருவின்னு வச்சுக்கோங்க. மனசை வச்சுதான் உலகத்தையே பார்க்குறோம், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறோம். கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருவி இந்த மனம். அந்த மனசை ரிப்பேர் பார்க்க வேண்டிய வேலை நமக்கு கிடையவே கிடையாது. அதை பயன்படுத்திக்க வேண்டிய வேலை இருக்குது. மனசை பயன்படுத்தி எல்லா வேலையும் செய்யுங்க. ஆனா அதை நம்ம ரிப்பேர் பார்க்கறோன்னு உள்ள இறங்க தேவையில்லை. அப்படி உள்ள இறங்கணும்னா அது எதுக்கு அர்த்தம் அப்படின்னா, ஒரு தெளிந்த ஒரு ஒரு குளம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தெளிந்த குளம் இருக்கு, அதுல குளிக்கலாம்னு நினைக்கிறோம். அப்ப போகும்போது தான் தெரியுது, அங்க ரெண்டு மூணு மாடு படுத்திருந்து எந்திரிச்சு போகுது, கலங்கி போச்சு. அடடா, இது என்ன பண்ணலாம்? நம்ம பெரிய ஆளுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு பின்னாடி ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க. நான் ஐந்தே நிமிடத்தில் குளிக்க இறங்கணும். முதல்ல இந்த ஐம்பது பேரும் குளத்தில் இறங்கி குளத்தை தெளிய வைங்க, நான் அதுக்கப்புறம் தான் குளிக்கணும்னு சொன்னோம்னா, இந்த ஐம்பது பேர் குளத்தில் இறங்குனாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? மாடாவது பரவாயில்ல, கொஞ்சம் நடந்து போனதுனால கலங்கி இருக்குது. அஞ்சு பேர் அந்த ஐம்பது பேர் இறங்கி ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் தெளிவு வைக்கிறேன்னு இறங்குனாங்கன்னா என்ன ஆகும்? இருக்கிறதையும் குட்டையை குழப்பி அது மறுபடியும் தெளிவு தெளியறதுக்கு இன்னும் ஒரு ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கூட ஆயிடும். நமக்கு அங்கே குளிக்கணுமா, கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், என்ன ஆகிடும்? அது தானாக செட்டில் ஆகிடும். நாம் அப்புறம் இறங்கி நல்லா குளிக்கலாம். இப்போ அது மாதிரி தான் மனசை நாம வந்து எப்படியாவது சரி பண்ணி ஆகணும்னு நீங்கள் அறிவை உள்ளே கொண்டு போனீங்க அப்படின்னா அது என்ன ஆகிடும்? இன்னமும் அதிகமான குழப்பத்தை ஏற்படுத்திடும். கண்ணாடியை வச்சு இந்த உலகத்தை பார்க்கலாம். ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குது. முகம் பார்க்குற கண்ணாடி மூலமாக தான் இந்த உலகத்தை பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த கண்ணாடி திருப்பி எல்லாத்தையுமே பார்க்கலாம். அது கண்ணாடி பார்த்து இன்னொரு கண்ணாடி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு கண்ணாடி இப்படி இருக்குன்னா எட்டி பார்த்தீங்கன்னா எண்டு தெரியவே தெரியாது, இன்ஃபினிட்டியாக இருக்கும். அங்கே வந்து எதையுமே செய்யவே முடியாது. மனசை வச்சு மனசை சரி பண்ணணும்னு இறங்கினோம்னா மாட்டிக்குவோம். சரி, இதெல்லாம் புரியுது. எப்படி மனசுல பிரச்சனையிலிருந்து விடுபடுறது? மனசு வந்து நீங்க சொல்லிட்டீங்க, ஆனால் நெகட்டிவ் தாட் வந்துக்கிட்டே இருக்கு, இதை நான் என்ன பண்ணட்டும்? அது அது நெகட்டிவ் தாட்டாக இருக்கு, அதுதான் எனக்கு தெரியுது. நான் வெளியில செயல்பட்டுமா வேணாமா?
பிரச்சனை மட்டும்தான் என் கண்ணில் தெரியுது, என்னுடைய மைனஸ் எல்லாம் எனக்கு தெரியுது. என்னை ஒருத்தன் வந்து திட்டிட்டு போயிட்டான், நான் வந்து லாக் ஆகிட்டேன், என்னை பற்றியே நெகட்டிவாக ஓடுது, நான் இப்படி இருக்கிறேன், நான் சரியில்லை, நான் மோசமானவன், என்னால் ஒன்றுமே ஆகாது, நான் எதுக்கு லாய்க்கு இல்லாதவன், இதையே தான் என் மனசு சொல்லிட்டு இருக்கு. நான் இப்படி வெளியே செயல்பட்டுட்டோம். வள்ளுவர் வேற சொல்லிட்டாரு, உள்ளத்தால் உள்ளம் திதை பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மணல்னு. நான் நெகட்டிவே வேணான்னு நினைக்கிறேன், ஆனால் நெகட்டிவ் மட்டும்தான் மனசு காட்டிகிட்டே இருக்கு. எப்படி நான் வெளியே வர்றது? மனதை வந்து ஆன்மீகத்தில் வேதங்கள்ல நான்கா பிரிக்கிறாங்க. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு நாலா பிரிக்கிறாங்க. நாலுனா நான்கு வகையான செயல்பாடுகள், அதனால நாலா பிரிக்கிறாங்க. என்னங்க மனதை நாலா பிரிக்கிறாங்கன்னு சொன்னீங்க, அதுல ஒரு பார்ட் வந்து மனம்னு சொல்றீங்களே அப்படின்னா, இது வந்து உணர்மனம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நாளையும் சேர்த்துனது வந்து டோட்டல் மைண்ட் அல்லது அந்த கரணம். வேதங்கள் வந்து அந்த கரணம்னு சொல்லி குறிப்பிடுது. அந்த கரணம்னா வேற ஒன்றும் இல்லை, அகக்கரணங்களை தான் அந்த கரணங்கள். புறக்கரணங்கள்ங்கிறது நம்ம கை, கால், கண், இதெல்லாம் வந்து புறக்கரணங்கள். அந்த கரணம் அப்படிங்கிறது இந்த மனம். அது வந்து நாலு வகையாக பிரிக்காங்க. அந்த கரணம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இப்படி நாலாக பிரித்து நம்ம கஷ்டப்பட வேண்டியதில்லை. இப்போ ஒட்டுமொத்த மனசையும் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக ரெண்டாக மட்டும் பிரிக்கிறோம். இரண்டே இரண்டாக பிரிச்சிட்டோம்னா, இப்படி பிரித்து புரிஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து எப்படி சும்மா இருக்கிறதுங்கிறது ரொம்ப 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 ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? இந்த ஆங்கிளில் நம்ம புரிஞ்சிட்டா மட்டுமே போதும். இப்படி ஒரு பிரிவை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தவர் ஸ்ரீ பகவத்தையா அவர்கள். நம்ம சும்மா இருக்கிறதுக்காக எவ்வளவோ போராடுறோம். ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டமே அதுதான். ஆனால் அது ஈஸியான வழியில் அந்த ரெண்டு வழியில கொடுத்துருக்காங்க.